கீதா, உங்ககிட்ட நான் உனக்கு கேட்கணும்னு இருந்தேன். கொஞ்ச நாளா நீ ஏன் என்னமோ போல இருக்க? Anything wrong?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல, அந்த சாவித்திரி அம்மா டிஸ்சார்ஜ் ஆகி போனதுல இருந்தே உன் மூட் அப்செட் ஆயிடுச்சு. சொல்ல போனா அந்த முப்பத்தி நாலுங்கிற நம்பர் மேலேயே உனக்கு வெறுப்பு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். Am I right?
இல்ல டாக்டர், உண்மையை சொல்றேன். அப்பா என் கல்யாணத்தை நடத்துறதுக்கு இருக்காரு. நான் லண்டன் போய் மேற்கொண்டு படிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு தான் அப்பாவை பத்தி தெரியுமே.
<laughs> இவ்வளவுதானே? நான் அப்ளிகேஷன் வரவழைக்கிறேன். You apply for it. உங்க அப்பா கையில கால விழுந்து உன்னை லண்டன் அனுப்புறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். ஓகே?
ரொம்ப thanks doctor.
You are most welcome.
ஆகா ஆகா, இறைவன் தெரிகிறார். இறைவா, உனது கருணையே கருணை.
சினிமாவில் நடிக்க சான்ஸ் எப்ப கிடைக்கும்னு கொஞ்சம் இறைவன் கிட்ட கேட்டு சொல்லுங்களேன்.
கடவுள் தெரிகிறாரா? நான் ஒரு நாளும் நம்ப மாட்டேன். இருந்தாலும் வர தேர்தல் எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன்.
நான் எப்ப வெளியில போவேன்னு கேளு.
இவர்கள் இரண்டு பேர் கேள்விக்கு கூட ஆண்டவன் பதில் சொல்லிவிடுவான். ஆனால் நீ கேள்வி கேட்டவுடன் இறைவனை பயந்து மறைந்து மறுபடியும் தோன்றுகிறார்.
காவா, நீ சத்த சும்மாரு. நீங்க பதிலை கேட்டு சொல்லுங்க.
இறைவன் பதில் சொல்லிவிட்டார். உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதிலே இல்லையா? நீங்கள் எல்லோரும் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியவர்களா?
உடான்ஸ் முத்து, உனக்கு தோன்றின கடவுளுக்கு பவர் ரொம்ப குறைச்சல்னு நினைக்கிறேன். எங்களுக்கு தெரிஞ்ச பதிலே சொல்லிருக்கா.
இந்த லெட்டரை என் காதலி கிட்ட கொடுக்க சொல்ல. ஆண்டவனிடம் இதுவரை இந்த ஒரு வேலைதான் நீங்கள் சொல்லவில்லை. போடா.
முத்து, உங்க காலை தொட்டு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு எங்க அம்மா இறந்த நாள். அவங்களுக்கு பிரார்த்தனை பண்ண ஒரு மெழுகுவத்தி வேணும். ஆண்டவன் கிட்ட கேட்டு ஒரு மெழுகுவத்தி வாங்கி கொடுங்க.
ஆண்டவனிடம் கைவசம் மெழுகுவத்தி ஸ்டாக் இல்லையாம்.
எனக்கு மெழுகுவத்தி வேணும், எனக்கு மெழுகுவத்தி வேணும், எனக்கு மெழுகுவத்தி வேணும்.
ஐயோ ஐயோ, இறைவா காப்பாத்து, இறைவா காப்பாத்து. ஐயோ ஐயோ ஐயோ.
இந்த பார், உங்க அம்மாவுக்கு பிரார்த்தனை பண்ண மெழுகுவத்தி தானே வேணும். நான் வெளியே போய் வாங்கிட்டு வரேன்.
வெளியில போறானா? இங்க உள்ள வந்துட்டான், வெளியில போனா தாண்டா போகணும்.
தாத்தா, நான் வெளியே போயிட்டேன்னா என்ன பந்தயம்?
என்ன பந்தயம்? இந்த பூ உனக்கு தர்றேன்.
இந்த பூ எனக்கு தான்.
இப்ப இல்லடா.
வாசு, இப்படி கொஞ்சம் வாய.
Don't me disturb.
Vasu,
Don't me disturb, I am hungry.
பைத்தியத்துக்கிட்ட போய் ஏன்டா இங்கிலீஷ்ல பேசுற? அவனுக்கு என்னடா புரியும்?
அவனுக்கு புரிஞ்சா நான் ஏன்டா இங்கிலீஷ்ல பேசுறேன்?
வாசு,
ஐயோ
வாசு,
இப்ப நீ போக போறியா இல்லையா? ஃபுல்லு ரெண்டு ரூபா வச்சு விளையாடிட்டு இருக்கேன்.
அது ரெண்டு தானே. இங்க பார்,
பத்து. ம், ஸ்பேட சொன்னேன். அந்தானே, இந்தா இந்த ஆட்டத்துல நான் தோத்துட்டதா வச்சுக்கோ. இந்த ரெண்டு ரூபா கொடுத்துட்டேன்பா.
இன்னொரு ஆட்டம் போடலாமாடா?
நான் வரலப்பா, வீட்டு வரலான்னா டாக்டர் நாகராஜ் கோச்சுக்குவாரு. சாகுற முதல்ல பத்து ரூபாய் கொடு. என்ன விஷயம்?
இல்ல, நான் வெளியே போகணும்.
இவ்வளவு பெரிய கக்கூஸ் கட்டி வச்சிருக்கு, போய் தொலைய வேண்டியது தானே.
அது நான் போயிட்டு வந்துட்டேன். ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே போகணும். அதுக்கு உன் ட்ரெஸ் குடுத்தினா சீக்கிரம் போயிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு இந்தா பத்து ரூபாய் புடி. இந்த ஆஸ்பத்திரியில எவ்வளவு பெரிய சீஃப் செக்யூரிட்டின்னா என் சர்வீஸ்னா என்ன பார்த்து இந்த ஆஸ்பத்திரியில எவ்வளவு பெரிய சீஃப் செக் இந்த ஆஸ்பத்திரியில என்ன சாகர பணத்தால் அடிச்சு ஒண்ணுமே செய்ய முடியாத நிலைமையில நிக்க வச்சு கொன்னுட்டேனா. போயிட்டு சீக்கிரம் வந்துரு.
ஆ,
சிஸ்டர் சிஸ்டர்,
சும்மா வா. Shut up.
நம்ம ஆள் ஒருத்தன் தப்பிச்சு போறான், சொன்னா பைத்தியக்காரம்பாங்க.
ஐயோ,
ஓடுறது சேகர் மாதிரி இல்ல, அவனை ஃபாலோ பண்ணு. Rajan, Sekar இந்த பக்கம் போறானா?
Good morning chief. சேகரா? எந்த சேகர்?
நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்கிறானே முப்பத்தி நாலாம் நம்பர் பேஷண்ட், அவன் தான்.
இல்லையே. ஆ சீஃப், ட்ரீட்மெண்ட் விஷயமா நீங்க சொன்ன
டிரைவர் ஹாஸ்பிட்டலுக்கு போ.
Good morning doctor. Good morning doctor.
Good morning doctor.
Mary, Mary, Sekar எங்க?
Sekar இங்கதான் எங்கேயோ.
இங்கதான் எங்கேயோ.
ஹலோ டாக்டர், ஆளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கு போயிட்டு வந்தேன்.
வெற்றி வெற்றி தோழர்களே, நாம் கொண்ட கொள்கைக்கு வெற்றி.
நல்ல வேலை பாத்ரூம்ல ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டோம். இல்லைன்னா நாகராஜ் வந்த பிறகு நம்ம காண நிலைமை வேற இடமா இருந்தா அசிங்கமா இருந்திருக்கும்.
சேகர், எங்க போயிட்டு வந்த?
அகஸ்டியன் அம்மா செத்து போயிட்டாங்களா, பிரார்த்தனை பண்ணணும்னு மெழுகுவத்தி கேட்டான். அதை வாங்குறதுக்காக வெளியே போயிட்டு.
இனிமே நீ வெளியே போக கூடாது. உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
நான் நல்லது தானே செஞ்சேன், எனக்கு ஒன்னும் ஆகாது, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க போங்க. ராஜனா, அந்த தாடி கிட்ட என்ன காட்டி கொடுக்காம இருந்ததுக்கு ரொம்ப thanks.
Augustine, Augustine, என்னது? ஆண்டனி, இங்க வா. தலகாணி கீழே என்ன வச்சிருக்கான் பாரு.
ஏய், என்ன வச்சிருக்க? கையெடு. ஏன் இது உனக்கு
அது நேத்து ராத்திரி கர்த்தர் கொண்டு வந்து கொடுத்தாரு.
கொடுத்தாரா? இப்ப எடுத்துக்கிட்டாரு.
ஆண்டனி, ஆண்டனி பிளீஸ் ஆண்டனி, அம்மா பிரார்த்தனை பண்ண. ஆண்டனி, ஆண்டனி கொடுத்துரு. ஆண்டனி பிளீஸ், ஆண்டனி, ஆண்டனி கொடுத்துரு.
ஏய், விடுறா கைய, விடுறா.
ஆண்டனி, ஆண்டனி டேய் டேய் கொடுத்துரு.
போ.
எங்க அம்மா பிரார்த்தனை பண்ணும். கேண்டில், எங்க அம்மா பிரார்த்தனை பண்ணும். ஆண்டனி, டேய் டேய் விடுடா, விடுடா, டேய் விடுடா. எங்க அம்மா பிரார்த்தனை பண்ணும். கேண்டில், எங்க அம்மா பிரார்த்தனை பண்ணும்.
அவன் ஸ்டாக் ரூம் கொண்டு வாங்க.
ஏய், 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 ஏய்,
ராஜனா, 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 ராஜனா,
ஆண்டனி, விடு அவனை.
ராஜனா,
டாக்டர் சீஃப் தான்.
Shut up, I said leave him.
Rajana, நான் நல்லது தானே செஞ்சேன், என்ன ஷாக் ரூம் கூட்டிட்டு போறாங்க.
Don't worry, கவலைப்படாதே, நான் இருக்கேன். வா.
ராஜன், இறங்கி வா. என் ஹாஸ்பிட்டல்ல சத்தம் போட்டு அசிங்கப்படுத்த வேணாம்னு தான் இங்க கூட்டிக்கிட்டு வந்தேன். சேகருக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேணாம்னு தடுத்தியே, புதுசா ஏதாவது ட்ரீட்மெண்ட் கண்டுபிடிச்சிருக்கியா?
இல்ல டாக்டர், ஒரு பண்ணையில குடியானவனா வேலை செஞ்ச கோவிந்தனோட பையனானா இன்னைக்கு ஒரு டாக்டரா இருக்கேன்னா அதுக்கு காரணம் அந்த சேகரோட அப்பா தான். அந்த நன்றி கடனுக்காக ஆஸ் a human being நான் தடுத்தேன். I am sorry for that doctor. அஞ்சு வயசுல இருந்தே ராஜண்ணா ராஜண்ணான்னு என்னோட அன்பா பழகின சேகருக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் தரது என்னால தாங்கிக்க முடியல.
ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்காம எப்படி குணப்படுத்த முடியும்னு நினைக்கிற?
நாம காட்டுற அன்புல தான் அவனை குணப்படுத்த முடியும்னு நான் நினைக்கிறேன்.
நாம நடத்துறது கருணை இல்லை, இல்ல ஹாஸ்பிட்டல். நான் உன்னோட சீஃப். இனிமேலாவது என் பேச்சை கேட்டு நடப்பேன்னு நினைக்கிறேன். This is first warning. ஆ, என் கூடவா, உன்னை நானே டிராப் பண்றேன்.
எல்லாரும் வந்தாச்சா? இங்க பாருங்க. Silence, silence. உங்களுக்கு தர ட்ரீட்மெண்ட்டை பத்தி சொல்றதுக்காக மட்டும் இந்த மீட்டிங் இல்ல.
வர வர நம்ம நாட்டுல எது எதுக்கு மீட்டிங் போட்டதுன்னே கணக்கெல்லாம் போச்சு.
ம், உங்களுக்கு வேற ஏதாவது தேவையா இருந்தா சொல்லுங்க.
ஆ, நம்ம வார்டுல அனௌன்ஸ் பண்ற ஸ்பீக்கர் இருக்குல்ல, அதுல டெய்லி பாட்டு போடணும். I want music.
என்னது தினமும் பாட்டு வேணுமா? இது என்ன ஹாஸ்பிட்டலா இல்ல ரெக்ரியேஷன் கிளப்பா? இன்னைக்கு மியூசிக் கேப்ப, நாளைக்கு மேரியம்மா டான்ஸ் கேப்ப.
வாசு,
பாரு, மேரியம்மா டான்ஸ் என்ன டாக்டருக்கு என்ன கோவம் வருது.
Shut up. மேரி, நீ சொல்லு.
Sekar, ஒவ்வொருத்த விருப்பத்துக்காக ஒண்ணும் செய்ய முடியாது. மெஜாரிட்டி வேணும்.
மெஜாரிட்டியை தெரிஞ்சுக்க நாங்க தலைய என்றதில்லை. ஏன்னா பிரச்சனை ஆயிடும். பத்து பேர் கையை தூக்கி மெஜாரிட்டி இருந்தா மியூசிக்கு போடப்படும்.
பத்து பேர் கை தூக்குனா பாட்டு போட்டுருவீங்களா? ஏ கை தூக்குடா. ஏய் இந்த பாரு, பாட்டு கேட்டோன்னு வச்சுக்க கவலை எல்லாம் போயிடும். ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறேன்.
ஒரு லட்சமா? அப்ப சரி.
ஏய் இந்த பாரு, சினிமா பாட்டெல்லாம் போடுவாங்க. என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு. போதுமா?
இல்ல, பத்து பேர் கை தூக்கணும்.
உன் சட்டசபை வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத. ஒரு கையை கீழே போடு.
சேகர், லேட் ஆயிடுச்சு.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. ஏய் அகஸ்டின், உங்க அம்மாவுக்கு பிரார்த்தனை பண்றதுக்காக நான் மெழுகுபத்தி எல்லாம் வாங்கிட்டு வந்தல, கையை தூக்குடா பிளீஸ் டா, கையை தூக்குடா.
சேகர், எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. இன்னும் ஒரு நிமிஷத்துக்குள்ள மத்தவங்க எல்லாம் கை தூக்கல நாங்க போயிடுவோம்.
கொஞ்சம் இருங்க தாத்தா, பூ தான் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறேன், கையாவது தூக்கு பிளீஸ். கைய தூக்கு.
ஒரு லட்சம், ஒரு லட்சம், ஒரு லட்சம், ஒரு லட்சம்.
ஏய் கைய தூக்குடா பிளீஸ்.
என் காதலி அழைச்சிட்டு வரியா?
சிரமம் தான் இருந்தாலும் அழைச்சிட்டு வரேன், கைய தூக்குடா பிளீஸ்.
சரி.
இறைவா.
ம்ஹும். நாலு பேர்.
நாலு பேரா? அண்ணே, உங்க தயவு தானே வேணும்.
எனக்கு ஒரு குடம் வாங்கி தருவியா?
நிச்சயமா வாங்கி தரேன்.
ம்.
ஏய் உனக்கு அந்த Dress வாங்கி தரேன்.
இத முன்னாடியே சொல்லிருக்க கூடாது.
சேகர், இன்னும் ரெண்டு பேர் வேணும்.
இன்னும் ரெண்டு. நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
இன்னும் ஒருத்தர்.
இன்னும் ஒரு மொட்டனே, மொட்டனே, உனக்கு மியூசிக் வேணும்ல, கைய தூக்கு மொட்டனே, கைய தூக்கு மொட்டனே, கைய தூக்கு மொட்டனே, கைய தூக்கு, கைய தூக்கு மொட்டனே, கைய தூக்கு, கைய தூக்கு.
Meeting over.
Sister இருங்க, போயிடாதீங்க. We want music. போயிடாதீங்க சிஸ்டர், அங்க பாருங்க
டாக்டர் எல்லாம் கணக்குல சேர்த்துக்க முடியாது.
Sister. Yo, we want music. போங்க எல்லாரும் போங்க. We want music. எனக்கு பாட்டு வேணும், பாட்டு வேணும், பாட்டு. போங்க போங்க. மியூசிக், எனக்கு பாட்டு வேணும். We want music. பாட்டு.
சின்ன முத்துராசா உன்னை யார்தான் நடிச்சாரோ, வீரபாண்டி தேவா உன்னை ஊரார் பழிப்பாரோ. தங்கத்துல தோழியிட்டும் சிங்கத்துக்கு கோபம் என்ன, வெள்ளி கிண்டி பால் குடிச்சும் வள்ளலுக்கு தாகம் என்ன, ஐயா கண்ணு சொல்லு ராசாவே.